ஸோ ஆர்ப்பாட்டம் பண்ணும்போது அன்னைக்கு உள்ள முரசொலி பத்திரிகைலாம் karunanidhi க்கு வந்து ஏசி இல்லாமல் தூங்க மாட்டார். குமரி அனந்தன், என்னுடைய தந்தையார் AR Velupillai, பெருந்தலை காமராஜர் 3 பேரும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் அம்பிகாவதி அமராம்பில் நட்பாக இருந்தவர்கள்.
காமராஜர் மேல ஒரு திணிக்கப்பட்ட ஒரு பொய் குற்றச்சாட்டை
கட்டின மனைவிக்கு ஒரு நல்ல துணி எடுத்து கொடுக்க மாட்டியா? என் தந்தையார் காமராஜர் பயணித்தவர். ரேஷன் அரிசி மெயினாக அவர் சாப்பிடுவாருங்க. இன்னும் சொல்ல ரேஷன் அரிசி தான் அவர் கஞ்சி வச்சு கொடுப்பாரு.
முக்கிய பொறுப்புல இருக்கவங்க யாராவது பேசியிருக்காங்களா?
அந்த பொய் அதை பாட்டுக்கு பொய் பொய்யா போயிட்டே இருக்கும்போது நீங்கள் மக்கள் உங்களை ஏற்றுக்கிடுவாங்க. ஆகவே என்னய்யா என்ன மாதிரி பண்ணுறதுக்கு இன்னும் முத்துராமலிங்க தேவர் சொன்னார், தமிழகத்தில் கூட்டணி மந்திரி சபை என்பது எந்த மாற்றமில்லை.
சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா.
கண்டிப்பா. காமராஜர், பெருந்தலைவர் காமராஜரோட 123வது பிறந்தநாள் விழாவில் திருச்சி சிவா எம்பி, திமுக எம்பி வந்து ஒரு கருத்து ஒன்று சொல்லியிருக்காரு. அது அப்படி எப்படின்னா, கலைஞரை உயர்வாக பேசணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் பெருந்தலைவர் காமராஜரை இழிவுபடுத்தி தான் அவர் பேசியிருக்காரு. அந்த மாதிரியான கருத்துக்களை தான் அவர் சொல்லியிருக்காரு. இதை பற்றி உங்களோட கருத்து?
அதாவது கலைஞர் முதலமைச்சராகின்ற நேரத்தில் தமிழ்நாடு முழுவதும் மின்வெட்டு இருந்தது திமுக ஆட்சியில் 71. அப்போ மின்வெட்டை கண்டித்து காங்கிரஸ் கட்சி சார்பில் ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க. ஸோ ஆர்ப்பாட்டம் பண்ணும்போது அன்னைக்கு உள்ள முரசொலி பத்திரிகைலாம் karunanidhi க்கு வந்து ஏசி இல்லாமல் தூங்க மாட்டார் இன்னும் உள்ள அவரை தலைப்பாக போட்டு இது பண்ணியிருந்தாங்க. அந்த நேரத்தில் அவர் என்ன பண்ணுறாருன்னா, கரூர் டு திருச்சி டு கரூரில் வந்து பயணம் பண்ணுறாரு. அவருக்கு வந்து இந்த அடிக்கடி யூரினரி ட்ரபுள் இருக்கும்போது அவருக்கு வந்து இந்த சிறுநீர் கழிக்கிறதுக்காக இது பண்ணும்போது திருச்சியிலேருந்து கரூர் போகிறதுக்குள்ள 3 இடத்துல டிபி ஹவுஸ் இருக்குது. சர்க்குட் ஹவுஸ்ன்னு சொல்லுவாங்க பாருங்கள். அந்த டிபி ஹவுஸில் இடமே கொடுக்கக்கூடாது என்று சொன்னவர் கலைஞர். எதிர்கட்சி தலைவர் தான் காமராஜருக்கு இடம் கொடுக்காத, டிபி ஹவுஸு ஃபுல்லு ஆகிப்போச்சு, இடமே இல்லை, ரூம் இல்லை என்று அனுமதி கொடுக்காத என்று சொன்னது காலம் நன்கு உரியும். நான் பொய் சொல்லவில்லை. திருச்சி வேலுச்சாமி நேற்றைய முந்தைய நாள் இது குறித்து செய்தியாளரிடம் அவர் கூறியுள்ளார். காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர் பெருந்தலைவர் காமராஜர் உங்களுக்கு மட்டும் இல்லை, ஏன்னா இதுலேயே நீங்கள் ஏதாவது இல்லை அவர் அப்படி இப்படின்னு சொல்லுவீங்க. உலகத்தின் கல்வி அறிவு கொடுத்த தந்தை, உலக நாட்டு மக்களால், உலக நாட்டு அரசியல் தலைவர்களால் மட்டுமல்ல, இந்தியா மக்கள், தமிழக மக்களால் போட்டி பாராட்டப்பட இன்று வரைக்கும் கருப்பு காமராஜர்னு சொல்லுவாங்க, கருப்பு வைரம். அதாவது அந்த காலத்து பாடலில் பார்த்தீங்கன்னா, உம்மை போல் தலைவருண்டோ உழைப்பாலே உயர்ந்தவரே, அன்னை சிவகாமி பெற்ற ஆசியாவின் திருமகனே. இதே பாடலை GK Moopanar தமாக காங்கிரஸ் கட்சி ஆரம்பிக்கிறாரு. அப்போ திமுக பாடலை பாருங்க, காமராஜர் பேரை சொல்லி கதர் சட்டம் மாட்டிக்கிட்டு மூப்பனாறு ஓட்டு கேட்டு வரலாமா, கேட்டாலும் ஓட்டு நமக்கு போடலாமா என்று காமராஜர் பற்றி கேவலமாக பேசினார்களே. இதே பெருந்தலைவர் காமராஜர் உமிக்கிற தலையன், நாடார், பனையேறி இப்படிலாம் வர்ணித்தவர் தான் திமுக கட்சி. ஆனால் அந்த நேரத்தில் தான் 1971 காமராஜர் சொன்னார், திமுகவுக்கு ஓட்டு போடுறது ஒன்று தான், திருடர்களை அழைத்து உங்கள் வீட்டில் கொண்டு வைக்கிறது ஒன்று தான் காமராஜ் சொன்னார்.
இன்னொரு விஷயத்தை கூட சொன்னார், நானும் ஒத்துக்கிறேன். இன்னொரு விஷயம் என்னன்னா, கலைஞர் மாதிரி அது karunanidhi மாதிரியான ஆட்கள் வந்து உட்கார்ந்த நாற்காலியில நான் உட்கார்றதுக்காக நான் திரும்ப போட்டியிட மாட்டேன்னு சொன்னார்.
இதையாவது நீங்கள் ஒத்துக்கிட்டீங்களே பரவாயில்ல.
நான் ஒத்துக்கத்தாங்க
இல்லை, இதையாவது ஒரு இளைஞன் என்ற அடிப்படையில் நீங்கள் காமராஜர் மேலே எவ்வளோ பாசம் வச்சு சொல்கிறீங்களே, அதுக்கே உங்களுக்கு பெரிய நன்றி.
நான் பெருந்தலைவருங்க அவர். அவர் ஒரு உண்மையான கருத்தை உண்மையா பேசுறதுல என்ன இருக்கு?
அதாவது பெருந்தலைவர் காமராஜரை பற்றி சொல்லணும்னா, குமரி அனந்தன், என்னுடைய தந்தையார் AR Velupillai, பெருந்தலைவர் காமராஜர் 3 பேரும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் அம்பிகாவதி அமராம்பில் நட்பாக இருந்தவர்கள். நான் பிறப்பதற்கு ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்னால் என்னுடைய அப்பா வீட்டில் வந்து பெருந்தலைவர் காமராஜர் வராரு. காமராஜர் வந்தோடனே எங்கள் அம்மா எல்லாம் பார்க்குறேன். அந்த காலத்தில் காமராஜர் கூட வாழ்ந்தவங்க அத்தனை பேருமே வறுமையில் வாழ்ந்தவர்கள் தான். 99% தலைவர்கள், எங்களுடைய திருச்சி வேலுச்சாமி உள்பட நான் சொல்லக்கூடியவர்கள் காமராஜருடன் நட்பு பாராட்டி வாழ்ந்தவர்கள் அனைவரும் 99% வறுமையோடு வாழ்ந்தவர்கள் தான். குடும்பத்தை பார்க்க மாட்டாங்க, நாடு தேசம் தெய்வீகன்ற ஒரே நிலையில் இருப்பாங்க. அப்போ காமராஜர் எங்கள் வீட்டுக்கு வரும்போது என்னுடைய தாயை பார்த்து சொல்கிறாங்க. பார்த்துட்டு அவருக்கு மனசே ரொம்ப பரிதாபப்பட்டு, என்ன வேலு பிள்ளை, கட்டின மனைவிக்கு ஒரு நல்ல துணி எடுத்து கொடுக்க மாட்டியா என்ன கேட்குறாரு. கேட்டோன்னா அந்த காலத்தில் எங்க சாப்பாட்டுக்கே வெள்ள நேரத்தில் எப்படிங்க இருக்குது நினச்சி பாருங்கள். அந்த காலத்தில் வந்து உடனே அந்த சொன்ன வார்த்தையை டக்குன்னு காமராஜர் அலாட்டாகி எங்கள் அப்பா பிடிச்சி அப்படியே கட்டிப்பிடிச்சி, என் கூட நீ பயணிக்கிறல்ல அப்படி தான் இருப்ப வா இன்னும் சொல்லிட்டு போகிறாரு. அப்பேற்பட்ட உத்தம தலைவர் என்னுடைய இல்லத்தில், என்னுடைய சென்னையில் உள்ள வீடும் சரி, எங்கள் ஊர்லேயும் சரி, எல்லாமே காமராஜர் குடில் தான் அங்கே பேர் வச்சுருக்கோம். காமராஜர் குடில் நான் நடத்தக்கூடிய பத்திரிகைக்கு கூட காமராஜர் எம்பளத்தை வச்சோம். என்னுடைய தந்தையார் 56லேருந்து காமராஜர் எடுத்து கொடுத்த பத்திரிகை தான் கணேச என்ற பத்திரிகை. எதுக்கு சொல்கிறேன்னா, காமராஜருக்கு இதை பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு முறை ஒரு வயக்காட்டுக்கு போகிறாரு. போகும்போது இன்னொரு நிகழ்ச்சி போகிறாரு. போகும்போது என்ன சொல்கிறாருன்னா, ஒரு மூதாட்டி வந்து, ஐயா அந்த முதலமைச்சரை பார்க்கணுன்னு. போலீஸ்காரங்க விடலை. நான் முதலமைச்சர் டக்குன்னு, யோ என்ன ஏன் அங்கே இல்லை ஒரு பாட்டி வந்து சந்திக்கணும்னு சொன்னேன். உடனே அந்த மூதாட்டி வந்து, ஐயா காமராசர் ஐயா, என் பசங்கெல்லாம் என்னை வந்து பட்டணத்துக்கு போயிட்டாங்க, யாருமே என்னை கவனிக்கலை, நீ நினச்சா ஏதாவது உதவி செய்ய என்று சொல்லி கேட்குறாங்க. அந்த நேரத்தில் அரசு துறை அதிகாரி கூப்பிட்டு, இந்த அம்மாவுக்கு என்ன கொடுக்கலாம்? அப்போ அதில் ஐயா பென்ஷன் கொடுக்கலாம். பென்ஷன்னா ஆண்டுக்கு எவ்வளோ ஆகும் இந்த மாதிரி வயதானவர்களை கொடுத்தான்னா, அன்னைக்கு 20 ரூபா பென்ஷன் திட்டம் கொண்டு வந்தது. இந்தியாவிலே முதல் முறையாக முதியோர்களுக்கு நான் பென்ஷன் திட்டம் கொண்டு வந்தது பெருந்தலைவர் காமராஜர் தான். அதே போல் வைரவன் அவருக்கு வளர்ப்பு பிள்ளை மாதிரி வைரவனா பார்த்தாரு.
ஒரு முறை ரேஷன் அரிசி தான் மெயினாக அவர் சாப்பிடுவாருங்க. இன்னும் சொல்ல ரேஷன் அரிசி தான் அவர் கஞ்சி வச்சு குடிப்பார். ஐயா இந்த அரிசி வேண்டாம் ஐயா, ஒரே புழுத்து நாரி கிடக்குதுயா, இதில் போய் கஞ்சி வச்சு குடிச்சாம உடம்பு என்ன ஆகும்னு. பைரவா என்னன்னு கேட்குற, இந்த அரிசி தானேயா ஏழை மக்கள் கஞ்சி வச்சு சாப்பிட்றாங்க, அப்போ நமக்கு பண்ண கொம்பா முளைச்சிருக்குதே, இதில் ஏன் கஞ்சி வைக்கணும் அப்படின்னு சொன்னார். அப்படிப்பட்ட காமராஜுடைய எண்ணங்கள் சாதனை கிடையாது. அதே போல் ஒரு முறை ஒரு அந்த வட ஆற்காடில் நிகழ்ச்சி கொண்டு போயிட்டு போகிறாரு. அப்போ எப்படியும் வலது சைடில் தான் அந்த டவல் போடுவார், துண்டு போடுவார். திடீர்னு ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா அந்த நிகழ்ச்சி போயிட்டு வந்து இடது சைடில் போகிறாரு. நிருபர் கேட்குறாங்க, அவங்கள மாதிரி செய்தியில் கேட்குறாங்க, ஐயா நேற்று வரைக்கும் நீங்கள் வலது சைடில் தோடு துண்டு போட்டீங்க, இது என்ன இடது சைடில் போட்டிருக்கீங்கன்னு. அதெல்லாம் சும்மா தான் ஏன் போட்டேன் ஒரு காரணத்துக்காக. இல்லைங்க எதுக்கு நீங்கள் காரணம் சொல்லுங்கன்னு சொன்ன சொல்லும்போது சொல்றாரு, சட்டை கிழிஞ்சு போச்சு, அதை மறைக்குது அந்த பாருங்கன்னு சொன்னாராம்.
சட்டை கிழிஞ்சிருக்கு, அதை மறைக்கிறதுக்கு போட்டார்.
அப்படிப்பட்ட உத்தம தலைவன் எங்க இன்னைக்கு குழு குழு வசதியில். அது மட்டும் இல்லை, அன்னைக்கு திமுக சொன்னது சுவிஸ் பேங்கில் அவருக்கு பணம் இருக்குன்னு சொன்னாங்க. இன்னைக்கு தமிழ்நாடு மட்டுமல்ல, தமிழ்நாட்டு 38 மாவட்டத்துக்கும் திமுக விலைக்கு வாங்கியாச்சு. ஒன்றுங்க கிடையாது. இனிமேல் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும்
அவர் செத்ததுக்கு அப்புறம் அவர் வீட்டை சோதனை பண்ணும்போது அங்கே என்ன இருந்துச்சு?
ஒன்றுமே கிடையாது, ஒன்றுமே கிடையாது.
4 செட்டு ட்ரெஸ்ஸு,
அதுதான் சார். அது எதுக்கு சொல்கிறேன்னா, எதுக்கு சொல்கிறேன்னா, இன்னைக்கு வரை நான் அந்த திருச்சி வேலுச்சாமி, திருச்சி சிவா அவர்களை சொல்லும் போதெல்லாம் நான் பல தொலைக்காட்சியில் இதை பற்றி பேசும்போது என் கண்களுக்கு கண்ணீர் வழிந்தது.
கதர் வேட்டி, கதர் சட்டை.
காரணம் என்றால், நான் காமராஜர் பார்த்ததில்லை, ஆனால் என் தந்தையார் காமராஜர் பயணித்தவர். அதனால தான் அந்த அனுபவத்தின் மூலமாக நான் சொல்லும்போது தான் அந்த நான் இந்த பாடல் வரிசையில் நான் பாடுற காரணம், நான் காமராஜர் போட்ட சத்துணவில் தான் அவருடைய சத்துணவு திட்டத்தில் தான் நான் வளர்ந்தவன். காமராஜர் போட்ட சத்துணவு திட்டம் மட்டுமல்ல, நான் பள்ளிக்கூடத்தில் படிக்கின்ற போது எனக்கு பள்ளிக்கூடத்தில் வாத்தியார் தான் எனக்கு துணி எடுத்து கொடுத்தாருங்க. என்ன மாதிரி லட்சக்கணக்கான இளைஞர்கள் இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் 60 70 60 வயசு நிரம்பினவங்களாம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எல்லாருமே பெரும்பாலும் சத்துணவில் வாழ்ந்த சத்துணவு திட்டத்தில் காமராஜர் போட்ட சத்துணவில் வாழ்ந்தவங்க தான் பெரிய அளவில் இருக்கிறாங்க. இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட ஒரு அரங்கத்தில் வந்து உங்களோட விவாதத்தில் நான் அட்டன் பண்ணுறேன்னா அந்த பெருந்தலைவர் காமராஜர் போட்ட அந்த அந்த சத்துணவு அந்த பிச்சை தான் நான் அன்னைக்கு வாழ்ந்த காரணம் அன்னைக்கு.
அது ஒரு திருத்தம்.
அதே போல தான்
பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் கொண்டு வந்தது மதிய உணவு திட்டம். அது சத்துணவு திட்டமாக மாற்றினது எம்ஜிஆர் அவர்கள்.
எம்ஜிஆர் தான். அதே போல் துக்ளக் ஆசிரியர் சோ அவர்கள் அடிக்கடி காமராஜர் சந்திப்பார். காமராஜரை சந்திக்க போகின்ற போதெல்லாம் சோ போகும்போதெல்லாம் காமராஜ் சாப்பிட்டு கொண்டிருக்கிறாரு. ஒரு நாளைக்கு காமராஜருக்கு மனசு பொறுக்காம, என்னய்யா வரும்போதெல்லாம் நீ வரும்போதெல்லாம் கஞ்சி குடிச்சிட்டு இருக்கிறேன், என்ன சாப்பிட கூட கேட்க மாட்டேங்கிற நினைக்கிறியா? வாஸ்தவம் தான். என்ன செய்யறதுக்கு இந்த கஞ்சி தமிழ்நாட்டு மக்கள் போட்ட பிச்சை எனக்கு, இது எனக்கே பத்தாது, இதில் உனக்கும் ஷேர் கொடுத்தா என்ன பண்ண முடியும்னு சொல்லி சோ அவர்கள் பல மேடையில் பேசி கண்ணீர் வடித்த காலங்கள் உண்டு. அது மட்டுமல்ல, மொரார்ஜி தேசாய் பிரதமர், இந்திரா காந்தி பிரதமர், இரண்டு பெரும் பிரதமர்கள் மத்தியிலே காலுக்கு மேல் கால் போட்டு கொண்டு படிக்காத மேதை இப்படி இருந்தாரே, இந்த தலைவன் உலகத்தில் எங்கேயாவது ஒரு பார்க்க முடியுமா? கடைசி வரைக்கும் நாட்டு மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்தார். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் கலைஞர்லேருந்து இன்றைய முதலமைச்சர்களுக்கும் முதலமைச்சர் மகன் வரைக்கும் ஒரு குடும்பத்துக்காக நடக்கிற ஆட்சி சார் இது. இன்னைக்கு வானத்தை விலைக்கு வாங்கியாச்சு. இன்னைக்கு ஐயா, இன்னைக்கு தமிழ்நாட்டை மட்டும் அவங்க விலைக்கு வாங்கல, வானத்தையே வசப்பட்டு எல்லாமே தன்னகத்தில் கொண்டு வச்சுக்கும்போது இனிமேல் தமிழ்நாட்டு மக்களை பற்றி அவங்களுக்கு என்ன கவலை சொல்லுங்க. ஆகவே இவர்கள் பேசுதான் செய்வார்கள். காரணம் என்றால்
இல்லை, அவங்க பேசின கருத்து இருக்குல்ல, அவர் சொன்ன கருத்துக்கு வருவோம். அவர் என்னென்ன வார்த்தைகள் சொன்னாரு, அதுல எவ்வளவு முரண்பட்டு எவ்வளவு பொய் சொன்னாருங்கிறத நீங்க சொல்லுங்க.
எது
ஒரு திருச்சி சிவா அவர்கள் பேசுனாங்க.
இல்லை, திருச்சி சிவா அவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த வார்த்தை அவர் சொல்லியிருக்க கூடாது. ஆனால் அவர் வந்து இப்போ என்ன இப்போ இந்த
இதை நீங்க சொல்லிட்டீங்க ஏற்கனவே. ஒரு இன்னொரு விஷயம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, அவர் ஏசி இல்லாம இருக்க மாட்டார், அவருக்கு ஏதோ உடல் உபாதைகள் இருந்துச்சு, ஏசி ரூம்ல தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் இருந்துச்சு, அதனால அவர் ஏசி ரூம்ல தான் இருப்பாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த அதுக்கப்புறம் எக்ஸ்பிளைன் பண்ணாங்க.
இல்லை அந்த வார்த்தை இல்லை உண்மை உண்மை அந்த வார்த்தை திமுக அன்னைக்கு முரசொலி பத்திரிகையிலையும் திருச்சி சிவாவும் சொல்ல வேண்டிய காரணம் ஏன்னா, அவரே திமுக ஆட்சியில் மின்வெட்டு தொடர்ந்து இருக்குது. ஆக மின்வெட்டை கண்டித்து ஆர்ப்பாட்டம் பண்ணதுனால அது மக்கள் மத்தியில் கொந்தளிப்பு ஏற்படுது திமுக ஆட்சி மீது. இதை மறைப்பதற்காக திமுக காமராஜர் மீது இட்டுக்கட்டு.
இல்ல, அவங்க சொன்ன ஒரு பொய்ய, அவங்க அந்த காலகட்டத்துல ஒரு காமராஜர் மேல ஒரு திணிக்கப்பட்ட ஒரு பொய் குற்றச்சாட்டை அது உண்மைங்கிற மாதிரியே அவரை புகழ்ந்து பேசுறங்கிற மாதிரியே வேற மாதிரி இப்ப சொல்லியிருக்காங்க.
ம் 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 அதாவது இந்த உங்களுக்கு ஓஎஸ் பல்ஸ் கேள்விப்பட்டீங்களா?
அதானே உண்மை?
அவர் சொல்லுவார், ஒரு பொய்யை வந்து மக்கள் மத்தியில் நீங்கள் ஏமாத்தன்னா சின்ன பொய்யை சொல்லிகிட்டே இருக்காதீங்க. சின்ன பொய் சொல்லவே சொல்லாதீங்க. ஒரு பெரிய பொய் எடுத்து விட்டுட்டு இருங்க. அந்த பொய் அதை பாட்டுக்கு பொய் பொய்யா போயிட்டே இருக்கும்போது நீங்கள் மக்கள் உங்களை ஏற்றுக்கிடுவாங்க. ஆகவே திமுக ஆட்சியும் திமுக தலைவர்கள் பெரும்பாலும் தலைவர்கள் கோயஸ்பல் போன்ற ஒரு நிலைப்பாட்டு மனதுக்குரியவர்கள் அவர்கள் தமிழ்நாட்டில் மக்கள் மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்தி அந்த குழப்பத்தின் மூலமாக நீங்கள் ஒன்று சொல்கிறீங்க, பெருந்தலைவர் காமராஜர் நாடாளுமன்ற தேர்தலுக்கு கன்னியாகுமரி நாகர்கோவில் தொகுதியில் போட்டிருக்கார் எம்பி எலெக்ஷனில். திமுக வரணும் என்ன பண்ணுச்சுன்னா டாக்டர் மத்தியாசன் ஒருத்தர் நிற்க வைக்கிறாங்க. ரெண்டு பேரும் நாடார் சமூகத்தை சேர்ந்தவங்க தான். என்ன விஷயம்னா காமராஜர் ஹிந்து நாடார், மத்தியாஸ் கிறிஸ்தவ நாடார். ஜாதி கலவரத்துக்கும் மத கலவரத்துக்கும் வித்திட்டதும் திராவிட முன்னேற்ற கழகம் தான். இது நீங்கள் மறுக்க முடியுமா? இது வரலாறு சார் நான் சொல்கிறது. இன்னைக்கு திருச்சி வேலுச்சாமி அவர்கள் தொடர்ந்து திருச்சி சிவாவினுடைய முகத்திரை கிழித்து உள்ளார்.
கண்டிப்பா, நிச்சயமா.
இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, கூட்டணியிலிருந்து காங்கிரஸ் வெளியில் சொல்லக்கூடிய நிலைப்பாட்டிற்கு வந்து உள்ளது. ஏன்னா இனிமேலும் திமுக கூட கூட்டணி வைக்கிறதும் ஒன்று தான், தூக்குப்பட்டு சாகிறதும் ஒன்று தான். அதை விட வயலுக்கு அடிக்கிற பால்டா ஒரு பாட்டில் வாங்கி வச்சுக்கிட்டு உங்குட்டமா எங்குட்டமா யாரே நான் குட்டம் சொல்ல வச்சுக்கலாம் சார். மானம் ரோசம் உண்மையான தேசபக்தி தேவபக்தி அந்த காலத்து பக்கா காங்கிரஸாக இருந்தால் இந்த காங்கிரஸ் கட்சி இனிமேல் திமுக பக்கம் போகக்கூடாது. அதனால தான் இந்த நேற்றுக்கு கார்த்தி சிதம்பரம் அவர்கள் பேட்டி கொடுத்துருக்காரு பார்த்தீங்களா, தாவேக்கவுடன் நாங்கள் தொடர்பு கொண்டிருக்கிறோம், தாவேக்குடன் கூட்டணி செல்கின்றோம். இந்த கூட்டணி என்பது 2 மாதத்துக்கு முன்னாடியே ஒரு ட்ரையல் நடந்துட்டு தான் இருக்குது. பட் இப்போ வெளிச்சத்தில் வந்திருக்கா இல்லையா? ஆகவே திமுக கூட்டணி என்று இன்றைக்கி வெளியே வந்து கம்யூனிஸ்ட் ரைட்டு லெஃப்ட்டு அண்ணன் தொல் திருமாவளவன் உள்பட காங்கிரஸ் உள்பட விஜய் அவருடைய கரத்தை வலுப்படுத்துவதற்கான தலைமையில் தேர்தலை சந்திக்கக்கூடாத நிலைப்பாடும் நடந்து கொண்டிருக்கின்றது.
ஆனா இல்லை, அவங்க வேற மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்க. விசிகா கூட வந்து பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஒரு கூட்டணியில் இருக்கிறோம், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அப்படியான ஒரு கூட்டணியை விட்டு வெளியில போக வேண்டிய ஒரு சூழல் இருந்துச்சுன்னா நாங்கள் தேர்தலை புறக்கணிச்சிட்டு தனியாக இருப்போம் அப்படின்லாம் சொல்றாங்களே.
ஒரு விஷயங்க சார்,
ம்.
நீங்கள் விடுதலை சிறுத்தையை வந்து வெளியில் சொல்ல முடியாமல் தவிச்சிட்டு இருக்கிறாங்க. அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் இந்த கூட்டணியில் இருப்பதை பற்றி ஒரே ஒரு பாடல் வர, சொல்லத்தான் நினைக்கிறேன் உள்ளத்தால் அழுகிறேன் இந்த நிலைப்பாடை வந்து அகம் புறம் என்றால் புறத்தில் அண்ணன் திருமாவளவன் சொல்கிறார், உள்ளத்தில் அவர் முழுக்க முழுக்க. காரணம் என்றால் இந்த கூட்டணி திமுக ஆட்சியை பொறுத்தவரையும் கூட்டணி கட்சிகளை அவர்கள் மதிப்பதில்லை. கூட்டணி கட்சிகளுக்கு எந்த விதமான இது முக்கியத்துவம் கொடுக்கிறது கிடையாது. இவர்கள் தானே ராஜா தானே மந்திரி என்ற நிலைப்பாடு உள்ளார்கள். ஆகவே தான் இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் யார் ஆட்சி அமைத்தாலும் கூட்டணி ஆட்சி தான் என்பதில் எந்த மாற்றமில்லை. காரணம் என்றால் ஆண்டாண்டு காலம் 2006 மைனாரிட்டி திமுக ஆட்சி சிங்களாக நீங்களே சாப்பிட்றீங்க, அப்போ எங்களுக்கு பசி எடுக்காதா? எங்கள் ஆளு ஒரு நாளைக்கு மந்திரியாக இருக்கணும் ஆசை இருக்காதா? இல்லை இருக்குமா இருக்காதா? அப்போ சொல்லுங்கள். ஆகவே 2026 எந்த ஆட்சி வந்தாலும் தமிழகத்தில் கூட்டணி மந்திரி சபை என்பது எந்த மாற்றமில்லை.
நிச்சயமா நிச்சயமா
கூட்டணி மந்திரி சபை வந்தால்தான் மாநிலத்தின் வளர்ச்சி பெறும். கூட்டணி மந்திரி சபை இல்லாவிட்டால் திமுக போன்ற தனித்துமுக நிர்வாகம் பண்ணி ஒரு குடும்பம் தான் ஆட்சி அமைக்கும் சார், வந்து வேற எதுவும் ஆட்சி அமைக்காது. அன்னைக்கு காமராஜர் 1967 தேர்தல் நடக்கின்றது. காமராஜருக்கும் ராஜாஜிக்கும் பகைமை உருவாக்குகிறது திராவிட முன்னேற்ற கழகம். அதன் மூலம் ராஜாஜி அவர்கள் திமுகவுடன் கூட்டணி அமைக்கின்றார்கள்.
நிச்சயமா.
மதுரையில் பொதுக்கூட்டம் நடத்துகின்றார்கள். அப்போது ராஜாஜி அணில் முத்துராமலிங்க தேவர் இருக்கின்றார். முத்துராமலிங்க தேவர், ஐயா கூட்டணிலாம் ஓகே தான், ஆனால் திமுகவை ஆட்சியில் வர வைக்கிறது நமக்கு நாமளே பள்ளம் தோன்ற மாதிரி ஐயா, என்ன ஐயா என்ன மாதிரி பண்ணுறதுக்கு இன்னும் முத்துராமலிங்க தேவர் சொன்னார். ஆகவே அந்த காலத்திலேயே திமுக ஆட்சி வருவது யாரும் விரும்பவில்லை, யாருமே விரும்பவில்லை. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில், ஏன்னா திமுகவுடைய ஒவ்வொரு செயல்பாடும் பார்த்தீங்கன்னா இவர்கள் இதை இந்த அதாவது எப்படி குளத்தை குளம் கலங்கி மீன் பிடிப்பது போல் அப்படியே என்னென்ன பண்ண. இப்போ 4 ஆண்டு காலம் என்ன தமிழ்நாட்டில் தேனாரும் பாலாரும் ஓடுதா? ஒன்றுமே கிடையாது. இன்னைக்கு
இல்லை, இப்போவும் சரி அப்பவும் சரி திமுகனா இப்படிதான் அப்படிங்கிறது எல்லாமே தெரியும். ஆனால் இப்போ ஒரு திருச்சி சிவா சொன்ன அவர் கருத்துல இன்னொரு விஷயம், காமராஜரோட கடைசி காலத்துல கலைஞரோட, அதாவது karunanidhi யோட கையை பிடிச்சிட்டு நீ தான் தமிழ்நாட்டை காப்பாற்றணும், ஜனநாயகத்தை நிலைநாட்டணும்லாம் சொல்லி கெஞ்சினாதா சொல்லியிருக்காரு. இதெல்லாம் நம்ம எப்படி பார்க்கறது, எப்படி எடுத்துக்கிறது?
அதாவது இதை போய் சிவத்தில் போய் தான் முட்டணும் சார். அதாவது பைத்தியக்காரன் கூட அந்த மாதிரி சொல்ல மாட்டான் சார். வந்து
இந்த மாதிரியான வார்த்தைகள் பேசுறதுக்கு நான் கூசலை அவங்களுக்கு.
இல்லை, அதாவது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுகவில் எம்பினாலே அண்ணன் டிஆர் பாலு, கனிமொழி, ஆ ராசா, திருச்சி சிவா, இப்படி தான் ஒரு பிராண்டட். அதெல்லாம் ஒரு பிராண்டட். அவர்கள் வந்து நாடாளுமன்றத்தை அப்படி ஸ்தம்பிக்க வைக்கக்கூடிய வல்லமை படைத்தவர்கள். அப்படிப்பட்ட அறிவும் ஆற்றலும் உள்ளவர்கள் தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டு வளர்ச்சியை பற்றி அவர்கள் கவலைப்படுவதில்லை. திமுகவுடைய வளர்ச்சியை பற்றி தான் அவர்கள் கவலைப்படுவார்கள். அத்தகைய தான் அங்கே நாடாளுமன்றத்தில் அந்த மோதல் போக்கு உருவாக்குவார்கள். ஆனால் இந்த விஷயத்தில் காமராஜரை இவ்வளவு கேவலப்படுத்துவது தடம் பொருளாக காரணம் என்ன என்றால் திமுகவில் பதில் சொல்ல முடியவில்லை. நேற்று தமிழ்நாடு முதலமைச்சர் என்ன சொல்லிக்கின்றார்? இதை விமர்சனம் ஆக்காதீங்க, இதை அப்படியே அமைக்கிறீங்கன்னு சொல்கிறீங்க, ரைட்டு. திருச்சி சிவான்னு சொல்றாரு, இதை விவாதம் பண்ணாதீங்க என்று சொல்கிறீங்க. ஆனால் இது எப்படிங்க உங்களுக்கு பிரச்சனைன்னா எல்லாரும் சைலண்டாக இருக்கணும். யாரா ஒருத்தன் தும்முனா அதையோ தும்மிட்டான் தும்மினா பெருசாக்குறீங்க.
அவங்களுக்கு வந்தா ரத்தம், நமக்கெல்லாம் வந்தா தக்காளி சட்னி, அப்படிதானே?
அப்போ ஆமாம், அப்படிதான். அப்படி இருக்கும்ன்ற போது இன்றைக்கு திமுக வந்து வெளியில் சொல்ல முடியாது. ஏன்னா மன்னிப்பு கேட்டால் பிரச்சனை, மரியாதை போயிடும். மன்னிப்பு கேட்டால் இமேஜ் போயிடும், இல்லாட்டா கூட்டணி விலகிறோம், நம்மளை அம்போன்னு ஆக்கிடுவாங்களோ என்ற நிலைப்பாடு திமுக கூட்டத்தில் பிதட்டல், திகட்டல், ஒரே திகட்டல் இருந்துட்டு இருக்குது. அதை வெளியே சொல்ல முடியாமல் தவிச்சிட்டு இருக்கிறாங்க. காரணம் என்றால் இவர்கள் ஒரே நோக்கு, சம்பாதிக்க வேண்டும், ஊழல் செய்ய வேண்டும், மக்களை ஏமாற்ற வேண்டும். ஆனால் தேவையில்லாமல் இன்னைக்கு காமராஜர் இப்படி எழுதுனால எல்லாரும் ஒன்று சேர்ந்துட்டாங்களே. இப்போ இன்னைக்கு ஒன்று பாரு, காமராஜர் விஷயத்தில் எல்லா அரசியல் கட்சியும் சாமானிய மக்கள் கூட இன்னைய தலைவன் காமராஜர் திட்டாங்க சொல்கிறாங்களே இல்லையா?
எல்லாரும் சொல்றாங்க. இப்ப ஆனா அவரு பயணிச்ச காங்கிரஸ் கட்சியில இருக்கிற முக்கிய பொறுப்புல இருக்கவங்க யாராவது பேசியிருக்காங்களா?
ஜோதிமணி எம்பி அவர்களை பேசியிருக்கிறாங்க, கார்த்தி சிதம்பரம் அவர்களை பேசியிருக்கிறாங்க.
தலைமை பொறுப்புல இங்க இருக்கிறவங்க,
இல்லை, நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு புரியுது, நீங்கள் யாரை சொல்கிறீங்கன்னு புரியுது.
புரியுதா?
ஆனால் அவர்கள் வந்து பேசியிருக்கிறாங்க. ஆனால் பெரிய அளவுக்கு ஒன்றும் பண்ண முடியல. ஏன்னா ஒருவேளை அதுக்குள்ளே நிறைய விஷயங்கள் சார் வந்து ஒரு தனிப்பட்ட, அதாவது ஒரு தலைமை என்பது பல நிர்வாகிகள் இருக்கலாம். பட் என்னென்னா அதே நேரத்தில் திருச்சி வேலுச்சாமி போன்ற உணர்வுகள் பேசுகிறாங்க, செல்வ பெருந்தகைகளும் பேசுகிறாரு.
இல்ல இல்ல,
ஆனால் அதே நேரத்தில் வந்து இனிமேல் தான் அவங்க கண்டிப்பாக கட்சி கூட்டத்தை கூப்பிட்டு டெல்லியில் சொல்லி கண்டிப்பாக எனக்கு தெரிந்து பெரும்பாலும் திமுக கூட்டணியில் காங்கிரஸ் பயணிக்காது என்பது என்னுடைய கருத்துங்க.
கண்டிப்பா இதுக்கு மேலேயும் பயணிக்க கூடாதுங்கிறது தான் என்னோட கருத்தும்.
இல்லை, இதுக்கு மேலும் பயணித்தா வயல் அடிக்கிற பால்டாவே துணை, அவ்வளோதான்.
அவ்வளவுதான். கண்டிப்பா நிறைய கருத்துக்களை பதிவிட்டு இருக்கீங்க.
நன்றி.
நன்றி.